Tiruchendur Subramaniya Swami கோயிலில் மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு வரும் பதினாறாம் தேதி முதல் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஐகோர்ட், மார்கழி மாத பிறப்பையொட்டி திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நடை திறப்பு மற்றும் நடை அடைப்பு பற்றிய நேர அறிவிப்புகள் என்ன?
நிச்சயமாக கனகதாரா, தமிழ் மாதங்களில் தெய்வீக மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு பஜனை பாடல்களை பாடி சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக தமிழ் மக்கள் கொண்ட கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வருகின்ற பதினாறாம் தேதி மார்கழி மாதம் பிறக்கின்றது. இதனையொட்டி உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தையொட்டி பூஜை கால நேரங்கள் மாற்றம் செய்யப்படுவதாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ஒரு செய்தி குறிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி குறிப்பில் வருகின்ற பதினாறாம் தேதி மார்கழி மாதம் முதல் நாளையொட்டி அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு தொடர்ந்து அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் அதிகாலை நான்கு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணிக்கு திருப்பள்ளி எழுச்சியும் ஏழு முப்பது மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கால பூஜைகள் நடைபெற்று மாலை மூன்று முப்பது மணிக்கு சாயரட்ச தீபாராதனையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஆறு மணிக்கு ராக்கால அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் பள்ளியறை பூஜை நடைபெற்று தீபாராதனை நடைபெறுகிறது. இந்த பூஜைகளுக்கு பின்னர் கோவில் நடை சாத்தப்படும் எனவும் கோயில் நிர்வாகம் சார்பில் அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது கார்த்திகை மாதம் பிறப்பையொட்டி பல்வேறு பகுதியிலிருந்தும் ஐயப்ப பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்து கொண்டிருப்பதால் வழக்கம் போல அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே போன்று வருகின்ற பதினாறாம் தேதி முதல் அந்த மார்கழி மாத பிறப்பையொட்டி அதிகாலை மூன்று மணிக்கு நடைபெறுந்து பூஜை காலங்கள் மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாக திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த மார்கழி மாதத்தில் ஆங்கில புத்தாண்டு வருகின்ற ஜனவரி மாதம் வந்து ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. இந்த ஆங்கில புத்தாண்டு வருகின்ற மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வருகிறது. இந்த பதினேழாம் நாள் மார்கழி மாதத்தில் அந்த ஆங்கில புத்தாண்டு வருவதையொட்டி அன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடைபெறப்பட்டு படுகிறது என்றும், அதனைத் தொடர்ந்து பத்தொன்பது அதாவது மார்கழி பத்தொன்பதாம் நாள் ஜனவரி மூன்றாம் தேதி அன்று ஆருத்ரா தரிசனம் நடைபெறுகிறது. இதனையொட்டி அன்று அதிகாலை இரண்டு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பூஜை நடைபெற்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த இரண்டு நாட்கள் தவிர்த்து, அதாவது மார்கழி பதினேழாம் நாள் மற்றும் மார்கழி பத்தொன்பதாம் நாள், இந்த இரண்டு நாட்களை தவிர்த்து அனைத்து நாட்களிலுமே மார்கழி மாதத்தில் அதிகாலை மூன்று மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனகதாரா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.